ஆனா விஜய்க்கு இந்த அளவுக்கு கிரௌட் வருது, எங்க போனாலும் கிரௌட் வருது.
இது பில்டப் கிரௌடு.
பில்டப்னா
ஊர்ல இருந்து வண்டி கொடுத்து ஆளை கூட்டிட்டு வந்தது. அது ரிப்போர்ட்டரே கேட்கிறாப்புல, ஏன் இவ்வளவு பில்டப் பண்றீங்க, அந்த ஊர்ல போய் பேசிட்டு வர வேண்டியதானங்க.
காசு கொடுத்து வந்து கூட்டங்கிறீங்களா?
எஸ், சந்தேகமே இல்லை.
காசு கொடுத்து வந்து கூட்டம் இல்லை, இல்லை அந்த அளவுக்கு கூட்டம் வராதுல்ல. காசு கொடுத்து அந்த கூட்டம் வருமா? நீங்க அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாடு சொல்றீங்க.
கூட்டம் என்பது கூட்டி வரக்கூடியதுதான், ஆனா மறுக்க வரல, காசு செலவழிக்கப்பட்டதுங்கிறது உண்மை.
ஆனா விஜய்க்கு இயல்பாவே பெரிய தொண்டர் பலம், பெரிய ரசிகர் பலம் இருக்கும்போது தொண்டர் பலமும் அதே மாதிரி தன்னுடைய சொந்த விருப்பத்தின் பேர்ல போயிருப்பாங்கல்ல.
கண்டிப்பா விஜயை பார்க்க கூட்டம் போகும். விஜய்க்கு ஒரு அபிமான கூட்டம் இருக்குது. தலைவா படத்துல ஜெயலலிதா அடிக்கும் போது அவங்க வெறி கொண்டாங்க, ஐடி ரெய்டுல வெறி கொண்டாங்க. தென் சர்க்கார் படத்துல எடப்பாடி பழனிசாமி தினகரன் அடிக்கிறதாட்டு சாப்பிட்டு டார்கெட்டுன்னு விஜய் தரப்ப போட்டு அடிச்சதுல அவங்க வெறி கொண்டாங்க. ஆனா மறுக்க வரல. ஆனா அமைப்பு ரீதியா சொந்த காசு செலவழிச்சு விஜய்க்காக நிற்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இன்னைக்குள்ள காலகட்டம் விஜய்க்கு மட்டும் விஜய்க்கு மட்டும் இல்ல, இவ்வளவு காலகட்டமே எல்லாரும் பல்லக்குல யாருக்கு தான் நினைக்கானே தவிர பல்லக்க தூக்கிறதுக்கு எவனும் தயாரா இல்ல. விஜய் மன்றம் போதும் உடனே நம்ம ஆளாயிரணும் நம்ம இதுன்னு நினைக்கிறானே தவிர திமுகவுக்கு எதிராக நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க. அவருக்கு வந்து ஒரு கோடி ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ஆன்லைன் மெம்பர்ஸ்ல ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேர் ஈரோடு கிழக்குல இருக்கணும். அந்த நாற்பதாயிரம் பேரும் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு பரந்தூர் விமான நிலையம் போன்ற அநீதிகள் ஏழை மக்களின் லேண்டை எடுக்கக்கூடிய அந்த அரசுக்கு பாடம் கற்பீங்கன்னு அவர் சொல்லி அதுல ஒரு ஓட்டு வந்துட்டுன்னா சபாஸ் விஜய் நம்ம சொல்லிட்டு போலாம். இன்னைக்கு நீங்க நூறுன்னு கூட சொல்லிக்கிடுங்க, இருபத்தாறு வந்தாதான் அது எவ்வளவுன்னு தெரியும். இருபத்தாறு வர்றது வரை ஜீரோ தான், பலம் நிரூபிக்காதவர் தான், அவர் கையில வராத ஓட்டை அவர் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. அது ஜானகி சிவாஜி மாதிரி தான் போகும். பலம் நிரூபிச்சிட்டீங்கன்னா அதை நானும் மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. விஜய் ஒரு நேர்மையான அரசியல் மாதிரி களத்துக்கு வராரு. சந்தையில விலை போற மாடு மாதிரி எடப்பாடி கிட்ட விலை போயிடக்கூடாது, அதுதான் எங்க நோக்கம். அப்படி போனாருன்னா அது மக்கள் மத்தியில.
வணக்கம் நண்பர்களே. பரந்தூரில் விஜய் சென்று சொன்ன சொற்கள் தமிழகத்தில் எதிரொலிக்குமா? அவருடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendiran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendiran Duraisamy.
வணக்கம் நஜந்தன்.
பரந்தூருக்கு விஜய் போனார், தமிழ்நாடு திரும்பி பார்த்தது, ஏன் நாடு முழுவதும் அதை பற்றிய செய்திகள் பரவின.
இல்ல, உலகமே உலகமே திரும்பி பார்த்தாலும் அவர் அன்ப்ரூவ்டு not tested தான், பலம் நிரூபிக்காதவர் தான்.
அது
அதை அண்ணாமலை கரெக்டா சொல்லிட்டாரு. இப்படி புல்டப் ஆயிரம் பேர் கொடுத்தாலும் பலம் நிரூபிக்காதவருங்கிறத மாற்ற முடியாது. இந்த புல்டப் எல்லாம் கொடுத்து இருநூத்தி பத்து நாலுல கேண்டிடேட் போட்டு ஒரு பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா அதுதான் அவருக்கு பலம். நான் பிஜேபி அப்சர்வர் ஒரு டெல்லி தலைவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, அவர் ஆந்திராக்காரர், அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், இவர் அல்லு அர்ஜுன் மாதிரி இருக்கிறாரு, பவன் கல்யாண் இல்லை. Yes, you are correct. உங்க ஊர்ல நிறைய பேருக்கு பாஜக உள்ளவங்களுக்கே தெரியல, Pawan Kalyan proved leader, Allu Arjun prove பண்ணாம கூட்டம் சேர்த்துக்கிட்டு போனவரு, அந்த டிஃபரன்ஸ் தெரியலங்கிறத அவர் சொன்னாரு. அண்ணாமலைக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சு அன்ப்ரூவ்டுன்னு மொத மொத அடிச்சிருக்கிற ஒரு லீடர் அண்ணாமலை. அடுத்து அதிமுக ஜெயக்குமாரும் அன்ப்ரூவ்டு not டெஸ்டடுங்கிறத சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நான் தான் தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கிறேன். பல அறிவின் மிக்க அரசியல் விமர்சகர்கள், ஊடகவியலாளர்களுக்கு அன்ப்ரூவ்டுக்கும் ஒரு க்ரௌட் புல்லருக்குள்ள வித்தியாசம் தெரியல. What a pity, what a pity.
ஆனா கிரௌடு புலர்னு ஒத்துக்கிறீங்க.
சந்தேகம் இல்லாம crowd puller alone can become mass leader, whoever it may be. Sarathkumar fizzled out ஆயிருக்கலாம், சிவாஜி விசிட் அவுட் ஆயிருக்கலாம், விஜயகுமார் விஜயகாந்த் சக்சஸ் ஆனாரு, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கட்சியோட இருந்து சக்சஸ் ஆனாரு, பவன் கல்யாண் சக்சஸ் ஆனாரு. என் சீமான் கூட தன் பேச்சு திறமையில ஒரு க்ரௌட் புல்லரா இருக்கனாலதான் எட்டு பர்சன்ட் ஓட்டு அமைப்பு பலம் இல்லாம நின்னு எடுத்திருக்கிறாரு.
ஆனா விஜய்க்கு இந்த அளவுக்கு கிரௌடு வருது, எங்க போனாலும் கிரௌடு வருது.
இது பில்டப் கிரௌடு.
பில்டப்னா
ஊர்ல இருந்து வண்டி கொடுத்து ஆளை கூட்டிட்டு வந்தது. அது ரிப்போர்ட்டரே கேட்கிறாப்புல, ஏன் இவ்வளவு பில்டப் பண்றீங்க, அந்த ஊர்ல போய் பேசிட்டு வர வேண்டியதானங்கன்னு. அரேஞ்ச் கிரௌடு தான். அரேஞ்ச் கிரௌடுங்கிறது எஸ், சந்தேகமே இல்லை.
காசு கொடுத்து வந்து கூட்டங்கிறீங்களா?
நான் திரும்ப திரும்ப அதை சொல்லியிருக்கிறேன். செப்டம்பர் பதினேழு மாநாடு எங்கேயுமே சோறெழுத்து கிடையாது. எந்த ஊர்லயும் ரெண்டாம் கட்ட அரசியல் தலைவர்கள் அனைத்து கட்சியை சேர்ந்தவங்களும் தங்கள் ஊர்ல நான் சொல்றத இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம், நான் சொல்றது உண்மைன்னு தெரியும், பொய்ய சொல்லி எல்லாம் நான் நிற்க முடியாது. அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாடு, அதற்கு வந்து நிறைய சுவரெழுத்துக்கள், பேனர்கள் எல்லாமே வந்தது. அப்படி வரணும்னா செப்டம்பர் பதினேழுங்கிறத வெட்டிக்கிட்டு அந்த இடத்துல அக்டோபர் இருபத்தி ஏழுன்னு வரணும். இல்ல, இது அக்டோபர் இருபத்தி ஏழுன்னு ஃப்ரெஷ்ஷா வருது. அப்போ செப்டம்பர் பதினேழு எங்கேயும் விஜய்க்காக காசு கொடுத்து காசு செலவழிச்சு வர்றதுக்கு தயாராகாத போது அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பணம் அங்க செலவழிக்கப்படுது. அதனாலதான் நான் சொல்றேன், புஷியானந்த் இல்லாம விஜய் இல்ல. விஜய்க்காக சொந்த காசு செலவழிக்கிறதுக்கு ஆட்கள் இல்ல. ஆனா ரஜினிகாந்துக்காக இதை விட ஆயிரம் மடங்கு இருந்தான், அது வேற விஷயம். விஜய்க்கு சொந்த காசு செலவழிக்கிறதுக்கு ஆள் இல்ல. ஏன்னா தெரியுது, இதே ஒரு செட்டப் பண்ணி கொண்டு வரக்கூடிய இது. அப்போ அவனவனுக்கு காசு போகும்போது நம்ம மட்டும் ஏமாளியா சொந்த காசு ஏன் செலவழிக்கணும்? புஷியானந்துக்கு வேண்டியவனுக்கு காசு போகுது, அந்த காசுல அவன் ஆளாக்கிறான். புஷியானந்த் அவனுங்க ஆளாக்கிக்கிட்டு கரெக்டா மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்ப நாம மட்டும் ஏன் சொந்த பணத்தை செலவழிக்கணும் தான் செப்டம்பர் பதினேழு மாநாட்டுக்கு யாருமே சொந்த காசு செலவழிச்சு சுவர் எழுதல. அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு புஷியானந்த் மூலமா பணம் போனதும் புஷியானந்த ஆதரவாளர்கள் சுவர் எழுத்து எழுதுனாங்க. இது நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு அந்தந்த ஏரியாவில் உள்ள திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழர், காங்கிரஸ், பாஜக லீடர்கள் இதை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டா தெரியும்.
காசு கொடுத்து வந்து கூட்டம் இல்லை, இல்லை அந்த அளவுக்கு கூட்டம் வராது. காசு கொடுத்து அந்த கூட்டம் வருமா? நீங்க அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாடு சொல்றீங்க,
கூட்டம் என்பது கூட்டி வரக்கூடியதுதான், ஆனா மறுக்க வரல, காசு செலவழிக்கப்பட்டதுங்கிறது உண்மை. நாம் தமிழர் மாதிரி இல்லைங்க அது.
எல்லா எல்லா
நான் நாம் தமிழருக்கு காசு கொடுக்கலங்க, தாவேக்காவுக்கு காசு கொடுக்குறாங்க. இது நான் மனச்சாட்சி உள்ளவங்க இது உண்மையா பொய்யான்னு புரிஞ்சுக்கிடுங்க. அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்க நான் சொல்லக்கூடிய தகவலை வச்சு உண்மையா பொய்யான்னு புரிஞ்சுக்கிடுங்க.
இருபத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாட்டுக்கே வந்தவர்கள் சொந்த பணத்தில் வந்தார்கள் அப்படின்னா கட்சி
இருக்கலாம், சொந்த பலத்திலே ஏமாளிகள் வந்திருப்பாங்க. புஸ்ஸி ஆனந்த் கூட்டம் வராம இருந்துடக்கூடாதுன்னு பணப்பட்டுவாடமும் செய்தாருங்கிறது உண்மை.
நீ சொந்த கஷ்டம் வந்தவங்களை ஏன் ஏமாளின்னு சொல்றீங்க?
அதாவது என் ஃப்ரெண்டு எம்ஜி எம்ஜி சேடி போஸ்கோ இந்திரா காந்தி அம்மையார் இறந்த போது ரபாலாடு கொடுத்தவர். அது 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 வேண்டாம் இருக்கட்டு. அவர் வந்து கட்சி கூட்டங்களுக்கு ஆள் வரும்போது நகர காங்கிரஸ் தலைவராக இருந்து கட்சி கூட்டத்துக்கு காசு செலவழிச்சு கூட்டிட்டு போனாரு. அதுக்கு பிறகு தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு மகாதேவ பிள்ளை அண்ணாச்சி அவர் காசு எடுக்க மாட்டாரு, நேர்மையான ஆளாரு. அவர் மூலமா பணம் வந்து அதை முத்துக்கருப்ப நிறைய பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வண்டியில ஆட்கள் கொடுத்து மாநாடு கூட்டிட்டு போயிருக்காங்க. இவர் ஏமாளியா இவரு தொண்டர்கள்ட்ட இருந்து காசை கலெக்ட் பண்ணி இவர் இவரு கூட போன கூட்டம் எல்லாம் காசு கொடுத்து அவங்க சொந்த காசுல போனவங்க, மேல இருந்து வந்த காசுல நிறைய பேர் போயிருக்காங்க. சோ சொந்த காசு கொடுத்து போறவன் ஏமாளி, மேல இருந்து வரக்கூடிய காசுல கொடுக்குறவன் ரியல் பொலிட்டிக்ஸ புரிஞ்சவன். இது எழுபத்தஞ்சுல. இப்ப வந்து புஸ்ஸி ஆனந்த் மூலமா நிக்கிறவன்லாம் விஜய்க்கு காசுல நிக்கிறவன், மற்றபடி நிக்கிறவன் ஏமாளிகளும் கொஞ்சம் பேர் இருப்பான்.
ஆனா விஜய்க்கு இயல்பாவே பெரிய தொண்டர் பலம், பெரிய ரசிகர் பலம் இருக்கும்போது தொண்டர் பலமும் அதே மாதிரி தன்னுடைய சொந்த விருப்பத்தின் பேர்ல போயிருப்பாங்கல்ல.
கண்டிப்பா விஜயை பார்க்க கூட்டம் போகும். விஜய்க்கு ஒரு அபிமான கூட்டம் இருக்குது. தலைவா படத்துல ஜெயலலிதா அடிக்கும் போது அவங்க வெறி கொண்டாங்க, ஐடி ரெய்டுல வெறி கொண்டாங்க. தென் சர்க்கார் படத்துல எடப்பாடி பழனிசாமி தினகரன் அடிக்கிறதாட்டு சாப்பிட்டு டார்கெட்டுன்னு விஜய் தரப்ப போட்டு அடிச்சதுல அவங்க வெறி கொண்டாங்க. நான் மறுக்க வரல, அந்த பட்டுதல் உள்ள கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அமைப்பு ரீதியா சொந்த காசை செலவழிச்சு விஜய்க்காக நிற்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இன்னைக்குள்ள காலகட்டம் விஜய்க்கு மட்டும் விஜய்க்கு மட்டும் இல்ல, இவ்வளவு காலகட்டமே எல்லாரும் பல்லக்குல யாருக்கு தான் நினைக்கானே தவிர பல்லக்க தூக்கிறதுக்கு இவனும் தயாரா இல்ல. விஜய் மன்றம் போதும் உடனே நம்ம ஆளாயிரணும் நம்ம இதுன்னு நினைக்கிறானே தவிர அவன் ஒரு விஜயகாந்துக்கு தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா, மத சார்பின்மை போராடடா, வாழேந்தடான்னு ஒரு கமிட்மெண்டோட இருந்தான் இல்லையா, அந்த மாதிரி மாறி ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் விஜய்கிட்ட இல்ல, வியாபார கூட்டம் தான் இருக்குன்னு நான் உறுதியா நம்புறேன்.
அந்த இடத்துல மக்கள் பல நாட்களாக பல மாதங்களாக போராட்டி போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. அந்த சமயத்துல பல்வேறு தலைவர்கள் அவங்கள சந்திச்சு தங்களுடைய ஆதரவை சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் போறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஊடக தாக்கத்தை ஏற்படுத்துச்சுல்ல.
கண்டிப்பா ஊடக தாக்கத்தை ஏற்படுத்தும், இன்னும் ஊடக தாக்கத்தை ஏற்படுத்தும். பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் ரிப்பர்கஷன்ஸ் என்ன, அரசியல் பின்விளைவு என்ன? நத்திங். சார் ராதிகா சரத்குமார் போகும்போது கூட ஒரு என்டர்டெயின்மெண்டா என்ன கூட்டம் வந்தது திருமங்கலத்துல.
நிறைய
சோ நீங்க வந்து உங்களை மதிக்கணும்னா இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுங்க, நிரூபிங்க, நம்ம மதிச்சுட்டு போறோம். அது நீங்க நிரூபிச்ச ஓட்டை மறுத்து Raveendiran Duraisamy பேச முடியாது. இப்போ விஜய் வெறும் கூட்டம் சாக்கக்கூடியவங்க தான், பலமற்றவர்னு தாராளமா சொல்லலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னொருத்தரும் அவர் விருப்பப்படி கிளைம் வைக்கலாம். ஆனா எது உண்மை எது பொய்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச முறைதான் தெரியும். அதுவரை விஜய் ஜீரோ சதவீதம் தான்.
ஆனா களத்துக்கு வந்துட்டார்ல விஜய்.
களத்துக்கு இது கள்ளக்குறிச்சி சாராய சாவிலே வந்துட்டாரு. அதை வந்து உதயநிதி ஸ்டாலின் நல்லிஃபை பண்ணிட்டு போயிட்டாரு. கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு விஜயை கூட்டிட்டு வரும்போது உறுதியா சொல்றேன், விஜயை சுத்தி இருக்கவங்க போலிங் குறைஞ்சு போகும் விக்கிரவாண்டியில, திமுகவுக்கு ஓட்டு குறைஞ்சு போகும், நோட்டாவுக்கு ஹெவி ஓட்டு வந்துடும்னு சொன்னாங்க. மூணுமே நடக்கல. போலிங் கூடிச்சு, திமுகவுக்கு இருபது சதவீத ஓட்டு ரெட்டல ஓட்டே உதயசூரியனுக்கு வந்துட்டு சீமானே அதான் சொல்றாரு, எடப்பாடி வேஸ்ட், அவரால் மற்ற கட்சிக்காரன் எவனும் ஜெயிக்க முடியாத அளவுக்கு ரெட்டல ஓட்டே உதயசூரியனுக்கு போயிட்டுன்னு சீமானே சொல்றாரு. அடுத்து வந்து நோட்டா, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு கள்ளக்குறிச்சியிலே அவரு அடி வாங்கிட்டார். இப்போ பரந்தூர் விஷயத்த வந்து சொல்லனால ஈரோடு கிழக்குல என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும்? ஐம்பத்தாறு சதவீத வாக்கு ஈரோடு கிழக்குல திமுக அணி எடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு எடுப்பாங்க? அதுல இவரால என்ன தாக்கம் அதுல வந்துட போகுது? அப்போ இதெல்லாம் வெறும் ஒரு ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்ங்கிறத தவிர, ஒரு பில்டப்ங்கிறத தவிர இதுல வேற என்னத்தை கொடுக்க முடியும்? அப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, திமுகவுக்கு எதிராக நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க. அவருக்கு வந்து ஒரு கோடி ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ஆன்லைன் மெம்பர்ஸ்ல ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேர் ஈரோடு கிழக்குல இருக்கணும். அந்த நாற்பதாயிரம் பேரும் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு பரந்தூர் விமான நிலையம் போன்ற அநீதிகள், ஏழை மக்களின் லேண்டை எடுக்கக்கூடிய அந்த அரசுக்கு பாடம் கற்பீங்கன்னு அவர் சொல்லி அதுல ஒரு ஓட்டு வந்துட்டுன்னா சபாஸ் விஜய் நம்ம சொல்லிட்டு போலாம். அந்த இதை நீங்க விஜய் சொல்லல, விஜய்க்கு ஆட்கள் வந்து விக்கிரவாண்டியில நோட்டா ஜெயிக்கும், விக்கிரவாண்டியில நோட்டா ஜெயிக்கும், இவன் நாலு பேரு சமூக வலைத்தளத்துல எழுதிட்டான்னா அவன் பைத்தியக்கார நாட்டுல இருக்கான், அவனவன் அவனவனுக்கு என்ன லாபம்னு பார்த்து ஓட்டு போடுறான். விஜயும் சுயநலவாதி சந்தர்ப்பவாதின்னு அவனுக்கும் தெரியும். அப்ப அவன் ஏன் விஜய் சொல்லி ஓட்டு போட போறான்? இன்னும் நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு.
நீங்க பரந்தூருக்கு விஜய் போனது மூலம் எதுக்கு ஈரோடு கிழக்குல தாக்கத்தை கொடுக்கணும்?
ஈரோடு கிழக்கு தான் ரியல் பொலிட்டிக்ஸ். இது ஒரு கற்பனை ஜிம்மிக்ஸ் பொலிட்டிக்ஸ். நான் ரியல் பொலிட்டிக்ஸா பேசுறேன்.
ஏன் இது அரசு
ரியல் பொலிட்டிக்ஸ் ரியல் பொலிட்டிக்ஸ்ல சீமான் ஹீரோவா நிற்கிறாரு. சீமான் ஹீரோவா நிக்கிறத ஒரு நாள் வேணா ஜான் ஆரோக்கியசாமி அதை மறைச்சிடலாம். சீமானுக்கும் விஜய்க்கும் ஃப்ரெண்டு தான் ஜான் ஆரோக்கியசாமி, எனக்கும் ஃப்ரெண்டு தான். சீமானுக்கு போக்கஸ் ஒரு நாள் மறைச்சிடலாம். அவன் சுத்த வீரனுக்கு போக்கஸ் இருக்குமா? ஜிம்மிக்ஸா போய் புல்டப் பண்ணி ஆட்களை கூட்டிட்டு போய் போறவனுக்கு போக்கஸ் இருக்குமா? சினிமா ஹீரோங்கனால ஒரு நாள் விஜய்க்கு போக்கஸ் இருக்கும். நாளையில இருந்து இஷ்யூல திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக அத்தனை பேரையும் அடிச்சு எனக்கு விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் தரல முதற்கொண்டு பாராளுமன்ற கட்டடத்துல ஏன் தமிழ் இல்ல, உனக்கு சிவாஜின்னா எனக்கு மருதுபாண்டி, உனக்கு ஜான்சி ராணி லட்சுமிபாயின்னா எனக்கு வீரமங்கை வேலுநாச்சியார், உனக்கு விவேகானந்தர்னா எனக்கு வள்ளலார்னு அத்தனை பேரோட பொய் பிரச்சாரத்தையும் அடிச்சு களத்துக்குள்ள திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜக, திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள் ஒட்டுண்ணிகள்னு நாலு பேரையும் அடிச்சு ஹீரோ இருக்க போறவன் சீமான்ங்கிறது தெரியாதா? அதை ஜான் ஆரோக்கியசாமி நினைச்சா ஒரு நாள் மறைச்சிடலாம். ஒரு நான் இஷ்யூ இஷ்யூ தான், லாங் பெண்டிங் இஷ்யூல ஒரு அன்டைம்ல போய் அந்த ஈரோடு கிழக்குல சீமானுக்கு போக்கஸ ஒரு நாள் ஜான் ஆரோக்கியசாமியால மறைச்சிட முடியும். What else he can do?
இது விளம்பரங்கிறீங்க, மக்கள் பிரச்சனைக்காக விஜய் போய் நின்று இருக்கிறாரு, நீங்க விளம்பரம் ஏன் சொல்றீங்க?
மக்கள் பிரச்சனையா நான் பாராட்டுறேன்.
ஆனா விளம்பரம் ஏன் சொன்னீங்க?
பில்டப் பண்றது, வெளியூர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வர்றது, ரிப்போர்ட்டர் கேட்கும் போது வெளியூர்காரன் ஏன் வந்தான்னு கேட்கறது, அவனுக்கு வண்டி வாகனம் வச்சு ஆட்களை கொண்டு வர்றது எல்லாம் புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா இதெல்லாம் இல்லை. அதனாலதான் புஸ்ஸி ஆனந்த் தான் தவெக, புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா தவெக இல்ல. ஆள போறான் தமிழங்கிறதுக்கு பணம் போய் தான் போஸ்டர் அடிச்சாங்க. அந்த போஸ்டர் எடுத்துட்டு வந்து மார்க்கெட்டிங் பண்ணி தான் விவாதங்களை எடுக்க வச்சாங்க. அது நமக்கு தெளிவா தெரிஞ்சதுனால சொல்றோம். இதெல்லாம் தப்பு இல்லை, எல்லா கட்சிகளும் செய்யறதுதான். கூட்டம்ங்கிறது கூட்டி வரப்படக்கூடியதுதான். நீங்களும் அதான் செய்யறீங்கிறதா நான் சொல்றேன். அது இந்த டைமிங்கிறது ஜான் ஆரோக்கியசாமிக்கு சீமான் பெரிய ஹீரோவா நிற்கிறாரே, சீமான் நாலு கட்சியும் அடிச்சு நிற்கிறாரே, சீமான் உள்ள மக்களவை தேர்தலில் விழுந்துருவாரு தான் நினைச்சோம். மக்களவை தேர்தலில் எட்டு போய் அங்கீகாரம் பெற்றுட்டாரு, நம்ம கணக்கெல்லாம் உடைச்சி சீமான் ஏறிட்டாருங்கிறதுல இந்த கட்டகடத்துல கூட ஒரு நாள் வேணா சீமானுக்கு பாப்புலாரிட்டி நீங்க தடுத்துருவீங்களே தவிர மற்றபடி இந்த விசிட்டால எதுவுமே சீமானை பாதிக்காது.
விஜய் ஒரு நாள் பாப்புலாரிட்டி இல்லையே, விஜய் ஒரு ரொம்ப பாப்புலர் ஹீரோ தானே.
இன்னைக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான். சிவாஜி மாதிரி தான், அல்லு அர்ஜுன் மாதிரி தான்.
அல்லு அர்ஜுன் கட்சி ஆரம்பிக்கலையே,
கட்சி ஆரம்பிச்ச அல்லு அர்ஜுன் அவ்வளவுதான்.
ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல.
கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவ்வளவுதான். சிவாஜி மாதிரின்னு வச்சிருங்க. அப்போ
இல்ல அது அவங்க அவங்க ரிசல்ட்டை காமிச்சாங்க, நீ சொன்ன மாதிரி ரிசல்ட் காமிச்சாங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய ஹீரோ அவர் போறாரு, அவர் பேசுறாரு அப்படின்னா எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க.
இன்னைக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தாங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அதுலதான் எனக்கு நான் முரண்படுறேன். இன்னைக்கு நீங்க நூறுன்னு கூட சொல்லிக்கிடுங்க, இருபத்தாறு வந்தாதான் அது எவ்வளவுன்னு தெரியும். இருபத்தாறு வர்றது வரை ஜீரோ தான். பலம் நிரூபிக்காதவர் தான். அவர் கையில வராத ஓட்ட அவர் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. அது ஜானகி சிவாஜி மாதிரி தான் போகும். நீங்க பலம் நிரூபிச்சிட்டீங்கன்னா அதை நானும் மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது.
மக்களுக்காக பேசுறாருல்ல, மக்களுக்காக பேசுறாருல்ல.
மக்களுக்கு வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அதுல உள்ள இதை நம்ம வந்து மறுத்து பேச முடியாது. அவருக்குள்ள பட்டுதல் உள்ள ரசிகர்கள் இருக்காங்கிறது நான் தான் மூணு இன்சிடென்ட் சொன்னேன். தலைவா இன்சிடென்ட், ஐடி ரைடு, தென் சர்க்கார் படத்துல எடப்பாடி ஜெயலலிதாவுக்கு நாங்க தான் விசுவாசின்னு சாப்பிட்டு டார்கெட்னு இவர் அடிச்சது.
ஆனா மற்ற தலைவர்களுக்கு கிடைக்காத அளவுக்கான ஒரு ஃபோக்கஸ் விஜய்க்கு தானே கிடைக்குது.
எங்க அது வந்து எங்க அண்ணன் ரஜினிக்கு இருந்ததுல கம்பேர் பண்ணும்போது அண்ணன் ரஜினியை வந்து மோடி பார்த்தாரு, இவரு போய் மோடியை பார்த்தாருன்னு சொல்லும் போது இவர் செட்டப் பண்ணி அதை உருவாக்குறாருன்னு நான் சொல்றேன்.
நீங்க சொன்ன மாதிரி திரு ரஜினிக்கு இருக்கிற அளவுக்கான ஒரு மாஸ் பேஸ் விஜய்க்கு இல்லாம இருக்கலாம். பட் இன்னைக்கு இருக்கிற ஒரு நடிகர் ஆக்டர்
உண்மை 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 உண்மை. எம்ஜிஆர், ரஜினி, விஜய், சிவகார்த்திகேயன் உண்மை.
அவங்க எம்ஜிஆர் ரஜினி,
ஆனா அந்த அந்த ஹீரோ ஒரு இதுல இதுதான், அது அது அளவு அது இதுன்னு இருக்குது. விஜய் குறுகிய காலம் ஒரு ஏழு வருஷம், சிவகார்த்திகேயன் சின்ன வயசுலயே ரொம்ப குறுகிய காலத்திலே பெரிய டாப்ல வந்துட்டாரு. வரிசை அதுதான், அதை நான் மறுக்க வரல.
ஆனா விஜய் எவ்வளவு பெரிய பேஸ் இருந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் பொலிட்டிஷியனை கன்வெர்ட் ஆகும்போது அவர் பேசுற பேச்சை கவனிக்கிறோம் அப்படின்னு மக்களும் நினைக்கிறாங்க, நிபுணரும் நினைக்கிறாங்கல்ல.
கண்டிப்பா நினைக்கிறாங்க. அதனாலதான் தினத்தந்தியில எட்டு காலம் போடுறான், தினத்தந்தி தினமலர்ல எட்டு காலம் போடுறான். தப் அது சினிமா ஹீரோங்களுக்குள்ள பாப்புலாரிட்டி, அவரோட பலத்துக்கான பாப்புலாரிட்டி அல்ல. அதை வச்சு அதுதான் அவருக்கு பலன் யாரா நினைச்சாங்கன்னா அது தவறு. நிரூபிச்சாதான் பலம். பாண்டேக்கு கூட நான் தான் சொல்றேன், ரங்கராஜ் பாண்டே என் தம்பி தான், அவருக்கு கூட நான் தான் சொல்றேன். நிரூபிச்சாதான் பலம். நிரூபிக்காத வர அவரு சசிகலா, தீபா ஜெயக்குமார் மாதிரி ஜீரோ பர்சன்டேஜ் தான்.
நீங்க சொல்ற மாதிரி பல பேட்டிகள் நீங்க சொல்ற மாதிரி அவர் அடுத்த தேர்தலை நிரூபிக்கட்டும், மதிப்பு தரப்படும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா அதுக்காக அவருக்கு மதிப்பே தரக்கூடாதுங்கிறது இல்ல.
அப்படி நான் சொல்லல. அதான் தினத்தந்தி ஹிட்டிங் போடுறாங்க, தினமலர் ஹிட்டிங் போடுறாங்க, புதிய தலைமுறை டிவியில நல்லா வராரு, இது நியூஸ் எயிட்டீன்ல வராரு, நியூஸ் செவன்ல வராரு, எல்லா தொலைக்காட்சிகளையும் வரத்தானே செய்யறாரு.
இல்ல எல்லா தொலைக்காட்சிகளும் எல்லா ஊடகங்களும் அவருக்கான தனிய, ஏன்னா மக்களுடைய விருப்ப விருப்பம் தானே ஊடகங்கள் வழியா வழி வருது.
கண்டிப்பா கண்டிப்பா மக்களுடைய விருப்பமா மக்கள் என்ன ஆதரவு கொடுக்காங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். அதுவரை நான் சொல்றது உட்பட எல்லாமே கேஷியன் தான். நான் என்ன சொல்றேன்னா, பலம் நிரூபிக்காத இவருக்கு வந்து பலம் நிரூபிச்ச யாராவது முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா அது சீமானாகவே இருந்தாலும் சீமானுக்கும் எனக்கும் அதுல உள்ள கருத்து வேறுபாடே அதுதான். உங்களுக்கு எட்டு சதவீதத்துல நீங்க இருக்கிறீங்க, நீங்க அஞ்சாம் முறை இருநூத்தி பத்து நாலு தனிச்சுன்னா பதினாறுன்னு ஜம்ப் பண்ணி போவீங்க. அந்த இடத்துக்குள்ள நீங்க இன்னொருத்தரை முப்பது சீட்டு இன்னொருத்தருக்கு விஜயே இருக்கட்டு கொடுத்தீங்கன்னா உங்க பலத்தை தான் அவருக்கு சீட்டா கொடுக்குறீங்க, அது உங்களை பாதிக்கும். ஜான் ஆரோக்கியசாமியோட கருத்துல இருந்து நான் முழுமையா மாறுபடுறேன் அந்த இடத்துக்குள்ள. சோ என்னோட இது விஜய் தனிச்சு போட்டியிட்டு இருநூத்தி பத்து நாலுலயும் என்ன பலம் காட்டுறாரோ அதுதான் விஜயகாந்துக்கு பலம் மாதிரி, அதுதான் கமலஹாசனுக்கு மாதிரி விஜய்க்கு பலம். அதற்கு முன்னாடி புல்டப் பண்றது பேசுறதெல்லாம் ஒரு வேளையில சந்தையில விலை போட மாடு மாதிரி கூட்டத்தை காட்டி எடப்பாடி கிட்ட விலை பேசுறதுக்குள்ள பேர அரசியலுங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. அதனாலதான் பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு பலம் நிரூபித்த ஒருத்தர் சீட்டு கொடுத்தா அவருக்கு சீட்டுல இருந்து தான் கொடுக்கறான்னு அர்த்தம். இதை ஜெயக்குமார் புரிஞ்சுக்கிட்டாரு, இது ஒரு அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டாரு, சீமான் ஆஃப் லேட் புரிஞ்சுக்கிட்டாரு. இதைத்தான் நான் என்னோட வாதமா வைக்கிறேனே தவிர இதுல வேற எதுவுமே இல்லை. விஜய் இருநூத்தி பத்து நாலுலயும் விஜயகாந்த் மாதிரி பவன் கல்யாண் மாதிரி கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா அது விஜய்க்கு பலம், அது எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டு தான் போனோம். அதே மாதிரி பவன் கல்யாணின் அவரை ஒப்பிடும் போது பலம் நிரூபிக்காத பவன் கல்யாண் விஜய்ன்னு சொல்லிக்கலாம்.
தேர்தல் வரல, தேர்தல நிக்கல இன்னும் அப்படிங்கிறதுக்காக பில்டப்பே காட்டக்கூடாதான்?
அது அரசியல்ல எல்லாரும் பில்டப் காட்டுறாங்க, விஜயும் பில்டப் காட்டுறது தப்பு இல்ல. அது பில்டப்ங்கிற ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, எக்ஸ்போஸ் ஆகுது, அவ்வளவுதான்.
எல்லாம் எல்லா
காட்டக்கூடாது நான் சொல்ல வரல, காட்டக்கூடாது நான் சொல்ல வரல.
பல தேர்தல்களில் நின்றவர்களும் பல தடவை வென்றவர்களும் அவங்களும் எல்லாரும் பில்டப் பண்றாங்க.
எஸ் எஸ் காட்டலாம்னு நான் சொல்றேன், தப்பு இல்ல. பில்டப் தாங்கிறத நான் வெளிப்படுத்தல, வெளிப்படுத்துறேன்.
எல்லா அரசியல் கட்சியிலும் பில்டப் பண்றாங்க, உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே ஆண்டவர்கள் ஆளுகின்றவர்கள் எல்லாருமே பில்டப் பண்ணும்போது விஜய் பில்டப் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது குறை மாதிரி ஏன் சொல்றீங்க?
நான் குறை சொல்லல, பில்டப் தான் சொன்னேன், பில்டப்பா நான் குறை சொல்லல.
அடுத்த தேர்தலுக்கான பில்டப் தானே,
கண்டிப்பா இருநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போட்டு அதை பலத்தை நிரூபிக்க முயற்சி பண்றாங்கன்னா விஜயை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அவ இருபத்தி நாலு இருபத்தி நாலுல போட்டிருக்கணுங்கிறத என் கருத்து.
அதுக்கான முயற்சி தானே இது.
நான் எதை விமர்சனம் பண்றேன்னா, தேர்தலில் போட்டியிடாம சும்மா இந்த விளம்பர அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத நான் விமர்சனம் வைக்கிறேன். அப்படின்னா நீங்க எட்டு மாசம் முன்ன வந்து டைரக்டா விஜயகாந்த் மாதிரி களத்துல இறங்கி இருக்கணும். அதைத்தான் நான் சொல்றேன், என் கருத்தா தான் அதை சொல்றேன்.
அடுத்த தேர்தலுக்கான ஒரு தயாரிப்பு தானே. அவர் சொல்றாரு களத்துக்கு வந்து விட்டேன் அப்படிங்கிறாரு, பிரச்சார பிரச்சார வாகனத்துல வராரு,
நான் களத்துக்கு அவரு கள்ளக்குறிச்சியில களத்துக்கு வந்துட்டார்.
அங்க போய் ஆறுதல் சொன்னாரு. இப்பதான் வந்து நேரடியா மக்கள்கிட்ட பேசுறாரு, பிரச்சார வாகனத்திலே வர்றாரு. ஒரு தேர்தலுக்கு தயாரான தலைவரா தெரியும்.
சரி, ஓகே, அதுல அதுல நம்ம அளந்து பார்க்க வேண்டாம், இது களமா அது களமாங்கிறத அவங்கவுங்க முடிவுக்கே விட்டுறேன்.
தேர்தலுக்கு தயாரான ஒரு தலைவராகத்தானே விஜய் வெளிப்படுறாரு.
தேர்தலுக்கு தன்னை முன்னிறுத்தி சிஎம் கேண்டிடேட்டா இருநூத்தி பத்து நாலுக்கும் தயாராகிறாரா, சந்தையில விலை போற மாடு மாதிரி யாருக்கும் விலை போக நிற்கிறாரா? அதுதான் என்னோட கொஸ்டின்.
அதே இப்ப அவர் சொல்லணும், அவர் தேர்தல் வரும்போது சொல்லிக்கலாம்.
ஆஹ் கண்டிப்பா ஸ்ட்ராட்டஜி, அவருக்கு ஸ்ட்ராட்டஜி. பட் நான் எடப்பாடி வைத்து களமாடிட்டு இருக்கிறேன். அப்ப எடப்பாடிக்கு ஒரு சின்ன பலம் கூட ஏசி சண்முகம் கலைஞருக்கு பலமான மாதிரி, கண்ணப்பன் பலமான மாதிரி, ஒரு பெரிய திரைக்கலைஞர், ரசிகர் பலம் உள்ளவர், கிறிஸ்தவர், வெள்ளாளர், இந்த இந்த புள்ளியில அவருக்கு ஒரு அடையாள அரசியலுக்கான பலம் கூட எடப்பாடி கிடைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதே வேளையில விஜய் பலம் நிரூபிச்சு நிரூபிக்க களத்துக்குள்ள வந்தாருன்னா எடப்பாடி பலகீனப்படுவாரு. அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். சிங்கம் மறைஞ்சிரு சண்டை போடாது, நரி நேருக்கு நேர் சண்டை போடாது. என் நோக்கம் இதுதாங்கிறத வெளிப்படையா சொல்றேன்.
நேரடியாக என்ன சொல்றீங்கன்னா, விஜய் பலம் கொண்டு அது எடப்பாடிக்கு பயனா ஆயிடக்கூடாதுங்கிறீங்க.
அடையாள அரசியலுக்கான ஏசி சண்முகம் கண்ணப்பன் மாதிரி பத்து பன்னெண்டு சீட்டு எடப்பாடி கிட்ட வாங்கிட்டு போனாங்க கூட அது எடப்பாடிக்கு விஜயால கூடுதல் பலம் ஆயிடக்கூடாதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஏன் பலத்தை நிரூபிச்சு எடப்பாடி கிட்ட ஒரு கணிசமான இடங்களை பெறுவதற்கான ஒரு வழியா கூட விஜய் பண்ணால.
அது எடப்பாடி முடிவெடுத்தா முடிவெடுத்ததுதான். இப்ப பிப்டி பிப்டின்னு எடப்பாடி கொடுத்தாலும் கொடுத்ததுதான். அப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, எடப்பாடி ரொம்ப கீழே போயிட்டாரு, பலகீனம் ஆயிட்டாரு, ஜானகி சிவாஜி கொடுத்த மாதிரி தடாலடியா கீழே விழுந்து போய் இப்படி கொடுக்காரு, நான் விமர்சனம் வைப்பேன்.
ஆனா நீ நீங்க சிவாஜியோட
நான் நான் எதிர்பார்க்கிறது விஜய் தன் விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி தனிச்சு கேண்டிடேட் போடுறதை எதிர்பார்க்கேன்.
அது அவங்க ஸ்டைலா
அது அவர் விருப்பம். அதுலதான் அதை மூடு மந்திரமா வச்சு சார் சரத்குமார் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து ஜெயலலிதாவை ஆதரிக்க போனாரு. அப்ப நாங்க வந்து எங்க டீம் நாடார் டீம், நான் என் தம்பி கண்ணன் கோசல்ராம் நிறைய பேர், கருணாராஜன் இருந்தார் அந்த இதுல. இப்படி நிறைய பேர் நாங்க இருக்கும்போது நான் தான் முகம் காட்டி அடிச்சேன். நாடார்கள் வந்து ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கந்துவட்டிக்கார ஆட்சியை அகற்றணும்னு நினைக்கிறாங்க. சரத்குமார் நாடார் முடிவுக்கு எதிராக போனார்னா நாடார்கள் வந்து அவரை புறக்கணிப்பாங்கன்னு சொன்ன மாதிரி நாடார்கள் அவரை புறக்கணிச்சாங்க. நாடார் சமூக உணர்வு தான் அதுல நின்னுச்சு. அனிதா ராதாகிருஷ்ணன் மட்டும்தான் திருமாவளவன் சரத்குமார் வச்சு ஒரு சீட்டு ஜெயித்தார். என்டையர் அந்த கடற்கரை பெல்ட்டில் உள்ள நாடார் எல்லாமே சரத்குமாருக்கு நீ ஒண்ணு செல்வாக்கானவம் இல்ல, அபிமானம் இருக்கு, செல்வாக்கானவம் இல்லைன்னு ஓங்கி அடிச்சுட்டாங்க. ரவீந்திர துரைசாமிக்கு கருத்துரை வென்று எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன பார்த்த வைகுண்டராஜன் பெரிய தொழிலதிபர் நேர்மையா நாணயமா சொன்னாரு, அண்ணே நான் சிவந்தியாயத்தேன் சரத்குமார் நான்லாம் நின்ன பிறகு நீங்க ஒத்தாளா நின்னு அடிச்சிட்டீங்களே இந்த கம்யூனிட்டி இப்படிதான் ஓட்டு போடுவான்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் ஒத்தாள் இல்லைன்னு, என் பின்னாடி என் கருத்தை நம்பி கண்ணன் கோசல் தான் பல பேர் இருந்தாங்கன்னு நான் சொன்னேன். சோ இப்பவும் நாங்க என்ன பண்றோம்னா, விஜய் ஒரு நேர்மையான அரசியல் மாதிரி களத்துக்கு வராரு. சந்தையில விலை போற மாடு மாதிரி எடப்பாடி கிட்ட விலை போயிடக்கூடாது, அதுதான் எங்க நோக்கம். அப்படி போனாருன்னா அது மக்கள் மத்தியில சொன்னாயா ரவீந்திரன் துரைசாமி ரசிகர்களை வித்துட்டு போயிருவான் வியாபாரி விஜய்ன்னு, அது வந்து எடுபடாம போனோம். அதுக்கு தான் நாங்க பண்றோம், வெளிப்படையா சொல்றோம். மற்றபடி விஜய் களத்துல நின்று தன் பலத்தை நிரூபிச்சுட்டு வரக்கூடிய தம்பி சகோதரர் விஜயை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன்.
இந்த நிகழ்ச்சியில் கருத்தில் உரிமைக்காக திரு ரவீந்திரன் துரைசாமி மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.